சொன்னார் அப்படின்னா அந்த பக்கத்தில் அசையாது எதுவும் அப்படின்றதுனால தான் அரசியல் அவளுக்கு அவ்வளோ பெரிய லிவரேஜ் இருந்துச்சு. அதை அவர் பயன்படுத்தினார். ஆட்சி அதிகாரத்துக்கு போனார். ஆட்சி அதிகாரத்தை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு என்னென்ன செய்யணுமோ எவ்வளோத்தையும் செஞ்சார். ஏ இப்போ அன்புமணியை நீங்கள் எடுத்துக்கங்களேன், ஒன் not eight ambulance இருக்கட்டும், இங்கே தமிழ்நாடு சித்த வைத்திய சித்த ஆராய்ச்சி மையம், சித்த மருத்துவ ஆராய்ச்சி மையம் இங்கே வந்துச்சு இல்லையா? அந்த மாதிரிலாம் நிறையெல்லாம் நடந்திருக்குது, ஏகப்பட்டது. எவ்வளோ வழக்குகளை போட்டாங்க உச்சநீதிமன்றத்தில் சமூக நீதிக்காக. அதெல்லாம் பெரிய விஷயம். அறுபத்தொம்போது விழுக்காடு ஒதுக்கீடை காப்பாற்றுன்றதுக்காக இவர் கொடுக்கக்கூடிய குரல். ஐயா தமிழர் உணர்வோடு நின்னவர், சமூக நீதியோடு நின்னவர், அந்த மக்களினுடைய மேம்பாட்டுக்காக நின்னவர். அது மட்டும் இல்லை, அவருடைய அரசியலில் என்ன ஒரு டேர்ன் அப்படின்னம்னா, எது பிரச்சனையும் தாண்டி அவர் சொல்றேன், தமிழ்நாட்டில் வந்துட்டு தாழ்த்தப்பட்டவரையும் வன்னியரையும் எடுத்தாந்துட்டு ஒரே அதில் கோணத்தில் கொண்டு வந்துட்டு மஞ்சா கொடியை திருமாவளவன் ஏற்றுறதும் விடுதலை சிறுத்தைகள் கொடியை வந்துட்டு ராமதாஸ் ஏற்றுறதும் அந்த புரட்சிங்க தான் நடந்துச்சு. நான் அது புரட்சி தான் சொல்லுவேன். என்னை கூட பேசும்போது நியூஸ் எயிட்டில் பேசும்போது பேட்டியில் பேசும்போது திருமாவளவன் அதை குறிப்பிட்றாரு. நான் பல இடங்களை நான் அம்பேத்கர் சிலைக்கு நான் போடுற மாலை ஐயா ராமதாஸ் திறந்து வச்சதுன்றாரு. முதல் முறையாக வந்துட்டு
தமிழ்நாட்டில் அதிகமான அம்பேத்கர் சிலை தலித் அல்லாத ஒரு தலைவர் திறந்து வச்சது ராமதாஸ் அவர்கள்.
ராமதாஸ் தான்.